பிரபல இயக்குனர் பி வாசு அவர்களுடைய பையன்தான் நடிகர் சக்தி. சின்ன தம்பி படத்தில் சின்ன வயசு பிரபுவா குழந்தை நட்சத்திரமா தமிழ் சினிமாவில் அறிமுகமாயிருப்பார். அடுத்ததாக ரிக்ஷா மாமா, செந்தமிழ் பாட்டு, இது நம்ம பூமி இந்த மாதிரியான படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருப்பார். 2007ஆம் ஆண்டு வெளிவந்த தொட்டால் பூ மலரும் அப்படின்ற படத்தில் ஹீரோவாக வந்து தமிழ் சினிமாவில் அறிமுகமாயிருப்பார் நடிகர் சக்தி. முதல் படத்து மூலியமாகவே நல்ல வரவேற்பு பெற்று எல்லாருடைய பாராட்டையும் பெற்ற நடிகர் சக்தி அதுக்கு அடுத்தபடியாக மகேஷ் சரண்யா மற்றும் பலர், நினைத்தாலே இனிக்கும் இந்த மாதிரியான படங்கள் நடித்தார். ஃபைனலாக ராகவா லாரன்ஸ் நடித்து வெளியான சிவலிங்கா படத்துலையும் ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் அவர் பண்ண மிகப்பெரிய தப்புன்னு கூட சொல்லலாம். அதாவது விஜய் டிவியில் நடந்த பிக் பாஸ் சீசனில் கலந்துக்கிட்டு பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணார். அதில் அவங்க அப்பா கலந்துக்க கூடாதுன்னு சொல்லி மீறியும் அவர் கலந்துக்கிட்டதாக ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருப்பார். அதனால் வந்து அதுக்கப்புறம் சினிமாவுக்குள்ளேயே வராமல் குடிச்சிட்டு குடிக்க அடிமையாகி வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்தார். ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு டிவி நேர்காணலில் கலந்துக்கிட்டு எமோஷ்னலாகவே பேசியிருந்திருப்பார். அதில் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெளியான நடிகர் கவி நடித்த ஸ்டார் படத்தை வந்து அப்படியே என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது தான். அந்த படத்தை பார்த்து நான் தேம்பி தேம்பி அழுதுருக்கேன். அந்த படத்தில் ஒரு டைலாக் வரும் தெரியுங்களா, நீ வந்து கீழே விழுந்தபோது தோக்கல, எப்போ நீ உன்னை கண்ணாடியில் பார்க்க மறந்தியோ அப்போவே தோத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அந்த டைலாக் வந்து எங்கள் அப்பா எனக்கு அப்போவே சொன்னது. நான் வந்து பண்ண தப்புலேருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ரொம்பவே எமோஷ்னலாக பேசியிருப்பார். ஸோ எது எப்படியோ இனிமேலாவது மனுஷன் குடிக்காமல் திருந்தி வாழ்கிறாரா அப்படின்றத பார்க்கலாம்.